அனைவருக்கும் வணக்கம். இது sports roundup. 2024ஆம் ஆண்டுக்கான IPL தொடரில் இறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி நேற்று இழந்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் rajasthan ராயல்ஸ் அணிகளுக்கிடையில் நேற்று இடம்பெற்ற போட்டியில் சிறப்பான ஒரு வெற்றியை rajasthan ராயல்ஸ் அணி பெற்று நாளை sunrises ஹைதராபாத் அணியை எதிர்கொள்ளப் போகின்றது. நாளை வெற்றி பெறும் அணியானது எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னை சேப்பாக்கு மைதானத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை இறுதிப் போட்டியில் சந்திக்க உள்ளது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியானது 10 வருடங்களின் பின்னர் IPL தொடரின் இறுதிப் போட்டியில் விளையாட உள்ளது. 2012 மற்றும் 2014 ஆண்டுகளில் இறுதிப் போட்டியில் விளையாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தையும் வென்றிருக்கின்றது. நேற்று இடம்பெற்ற பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் மற்றும் rajasthan ராயல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியானது IPL தொடரின் இறுதிப் போட்டியாக தினேஷ் கார்த்திக்கு அமைந்திருந்தது. தினேஷ் கார்த்திக் 2008ஆம் ஆண்டு முதலாவது IPL தொடர் முதல் IPL போட்டிகளிலே விளையாடி வருகின்றார். 257 போட்டிகளில் விளையாடிய அவர் 4842 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். 22 அரைச்சதங்கள் குவித்திருக்கின்றார். 145 பிடிகளையும் 37 ஸ்டம்பிங் முறையிலான ஆட்டமிழப்புகளையும் இவர் மேற்கொண்டிருக்கின்றார். டெல்லி டேர்டெவில்ஸ், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பெங்களூர் உள்ளிட்ட அணிகளுக்காக விளையாடியிருக்கும் dineshkarthik Kolkata அணியினுடைய தலைவராகவும் செயற்பட்டிருந்தார். இலங்கையில் இடம்பெறும் LPL போட்டிகள் திட்டமிட்டபடி நடைபெறும் என போட்டியின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். lankapremierleague போட்டிகளில் வீரர்களை தெரிவு செய்யும் ஏல முறையானது இவ்வாறு இடம்பெற்றது. இந்த நிலையில் நேற்றைய நாளில் dambullathunders அணியின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு அந்த அணி LPL தொடர்களிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றது. LPL போட்டியின் நேர்மை மற்றும் தரத்தை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. dambullathunders அணியின் உரிமையாளரும் பிரதம நிறைவேற்று அதிகாரியுமான தமீம் ரஹ்மான் மே மாதம் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்படுவார் என்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது எவ்வாறாயினும் லங்கன் பிரீமியர் லீக் போட்டிகள் குறித்த திகதியில் ஆரம்பமாகி இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.